வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் கூடி வரும் பொழுது செய்யும் சிறப்பு நாள் அப்படிங்கிறது தான் தைப்பூச நன்னாள். முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்ததான இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு இந்த ஒரு கோலம் போட்டோனாலே முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை தீர்ந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழ்வதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் வரும் அந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி அபிஷேக ஆராதனையில் நம்ம கலந்துக்கிட்டோன்னா, முருகப்பெருமானை தரிசித்தோன்னா நம்மளுடைய சகல பாவங்களும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் அல்ல, இந்த அற்புதமான நாளில் சுப காரியங்கள் செய்ய துவங்கினோன்னா தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் அல்ல, வேண்டியதை கொடுக்கும் இந்த திருநாளில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டோன்னா எந்த தடங்களும் இன்றி நம் வேலை சுபமாக முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தை பூச திருநாள் அன்னைக்கு நம்ம வீட்டில் இந்த ஒரு கோலத்தை போட்டு அந்த கோலத்தின் மேல் தீபமேற்றி வழிபட்டோன்னா கடன் அப்படிங்கிற சொல்லே நம் வாழ்வில் இல்லாத அளவிற்கு மிக மிக பிரம்மாண்டமான கடனில்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். என்ன கோலம் போடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்ததான இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நம் வீட்டு பூஜை அறையில் ஸ்டார் அப்படின்னு சொல்கிற முருகனுக்கே உகந்த அந்த ஸ்டார் கோலத்தை போட்டு சரவண பவ அப்படின்னு எழுதி ஒவ்வொரு கோணத்திலும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டோனா கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழ்வதற்கான வழியை முருகன் காட்டுவார் அப்படிங்கிறது உண்மை. ஸ்டார் கோலம் போட்டு எல்லா கார்னர்லையும் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை எழுதி நெய் தீபமேற்றி வழிபட நம் வாழ்வில் எல்லா வளநலமும் பெற்று சுபிக்ஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.